ஹாய்ங்க, இன்னைக்கு வந்து சிவராத்திரிக்கு திருகோணமலை கிளம்புறோம். திருக்கோணேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம், நைட் ஸ்டே அங்கே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சிவராத்திரி. ஏன்னா இது வந்து என்னோடய பத்தாவது வருஷம் நான் பிடிக்கிற சிவராத்திரி விரதம். அதனால் சரி ஓகே, வழமையாக அங்கே கோ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் விரதம் பிடிச்சிப்பேன். இந்த முறை வந்து கோணேஸ்வரத்தில் தான் போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்க போது ஃப்ரெண்ட்ஸாக போகிறன்றதால சும்மா ஃபன்னாக எங்கேயும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கேயும் ஸ்டே பண்ணி என்னோடய விரதத்தையும் கண்டினியூ பண்ணிட்டு வரலான்றது தான் பிளானு. ஏன் சைலண்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன்னா, இப்போ டைம் வந்து பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு இப்போ டைமு. ஸோ எல்லாருமே வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். பட்ஜெட்டான ஒரு ட்ரிப்பு தான். மூணு மணிக்கே இங்கேருந்து கிளம்பிடணும். ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே பேக் பண்ணி இப்போ தான் வச்சுருக்கேன். ஒரு டூ டேஸ் அங்கே ஸ்டே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஒரு பிளானில் தான் போயிட்டுருக்கோம். சரி ஓகே, இனி மார்னிங் என்ன நடக்குது, அவனுங்க நான் மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸோடு தான் சேர்ந்து போகிறேன். அவங்க எல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துருவானுங்களான்னு தெரில. ஸோ அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன என்னென்னு எல்லாமே அப்டேட் பண்ணுறேன்.
Two hours later.
ரெண்டரை ஆயிடுச்சு, மார்னிங் ரெண்டரை. இப்போ நான் வந்து இங்கே ஏரியாவில் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் தான் பிக்கப் பண்ண வர்றேன்னு சொல்லியிருந்தான். கட் பண்ணுறான்.
ஹாய், இப்போ வந்து நாலு மணி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் பஸ் ஏறி இருக்கோம். சிடிபி பஸ்ஸில் தான் இன்னைக்கு போகிற பிளானு. ஸோ நாங்கள் நாலு பேர். இப்போ ஏற்கனவே மூன்று பேர் வந்தாச்சு. இன்னொருத்தன் வரணும். இன்னொருத்தன் வந்தால் கிளம்பிடலாம். சிங்கள பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். ஒரே சிங்கள பாட்டா போயிட்டு இருக்கு.
ஏஆர் ரஹ்மான் பாட்டு ஒன்று கேட்டா சொல்லிட்டேன். ஷிட், ஏண்டம்மா தெரியாம இந்த பஸ்ல ஏறிட்டனே.
பஸ்ஸில், அதுவும் சிங்கள பஸ்ஸில் நம்ம கிட்ட தான் பிளேலிஸ்ட் இருக்கு. எவ்வளோ கொடுமையா தெரியுமா? அவனை நம்ப மாட்டேங்க. போய் நான் மாத்திரம் பாரு, மின்னலே சாங் வரும் பாரு. பஸ்ஸோட சாங் கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்கு.
நம்ம ஃபோன்ல இருந்து அங்கே பாட்டு போயிட்டு இருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா
ஏழு இருபத்தஞ்சு. எத்தனை மணிக்குடா ஸ்டார்ட் பண்ணாங்க? காலையில் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போதான் இது வவுனியா பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் ரெஸ்ட் ரூம் எங்கேயாச்சும் போகணுமா அதுக்காண்டி விட்டு போனாங்க. இனி சாப்பிட்றதுக்கு இனி அடுத்தது எட்டு எட்டு மணி எட்டு பத்து அப்படி இன்னொரு இடத்துல நிப்பாட்டுறேன்னு சொன்னாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்படியே பஸ்ஸுக்குள்ளேயே போயிருமா சார் நம்ம வாழ்க்கை. ஆனால் ஜாலியாக இருக்கு. இன்னொரு ஃபன் என்னன்னா, நாங்கள் ஜஃப்னால இருந்து ட்ரிங்கோ தானே போகிறோம். ஸோ அதனால நிறைய சிங்கிலீஷ் எல்லாமே இதுக்கு வருவாங்க. ஸோ நாங்கள் போடுற பாட்டு எல்லாமே முதல் நாங்கள் இருக்க சிங்கள பாட்டு தான் போட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து தமிழ் பாட்டு போட அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ஒரு மாதிரி வைப் மெட்டீரியலாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஜாலியாக இருக்கு. ஸோ திருகோணமலையில் இருக்கிற அவங்களோட பஸ் ஸ்டாண்டுக்கு, திருகோணமலை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இவன் தான் இவன் தான் வருஷம் வருஷம் இங்கே திருகோணமலைக்கு வர்றவன். ஸோ இந்த முறை என்ன கேட்டான், நீ வளமையாக போகிறனி தானே, இந்த முறை ட்ரிங்கோ போகலாம் அந்த மாதிரின்னு. சரி ஓகேன்ட்டு வந்தோம். இவன் பிளான் என்னென்னா, ட்ரிங்கோ வந்த உடனேயே இவனோட ஒரு ரிலேட்டிவோட வீடு இங்கே இருக்குது, அங்கே போயிட்டு அப்படியே கோயில் போகிறது தான் பிளான். கடைசி நேரத்தில் தெரியும் தானே சொதப்பிட்டான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
அவங்க மூணு மணிக்கு அப்புறமா தான் அங்கே அவங்க வீட்டை போக முடியும். இப்போ டைம் வந்து இப்போ என்னடா டைம்? இப்போ டைம் எனக்கு தெரிஞ்சு பத்து டு பத்தரை தான் இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, பத்து ஹால்.
பத்தே கால் பத்தே கால்.
ஸோ அதனால் எங்கேயாச்சும் போகலாம் அந்த ஒரு மைண்ட் செட்டில். மூணு மணி வரைக்கும் இங்கே பஸ் ஸ்டாண்டில் நிற்க முடியாது. ஆனால் ஜெஃப்னா பஸ் ஸ்டாண்டை விட இது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது இல்லை? அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு பீச்சோ இல்லாட்டி பார்க் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு முதல்ல சாப்பிடணும். வர்ற வழியில் பரோட்டா தான் சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த ப்ளாகை பார்ப்போம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு நாலு நாள் போய்க்கலங்கிற கலர் எல்லாம் மாறித்தான் போக போகிறோம்.
ஆப்பிரிக்காக்காரன் தென்னாப்பிரிக்காக்காரன் மாதிரி தான் போவோம் பாரு.
ஐயோ சத்தியமா. ஆனா இந்த நேரம் அங்க ஜப்னால மழை. இந்த இந்த நேரம் சரியான மழை அங்க ஜப்னால.
மழையா? பேசாம அங்கேயே நின்றுருக்கலாம்.
நாங்க இங்க வந்தோம், கறிட்டு வந்திருக்கோம்.
டேய் சன்ஸ்கிரீன் கொண்டு வந்தீங்க தானே?
எல்லாரும் சொன்னீங்கடா சன்ஸ்கிரீன் கொண்டா சன்ஸ்கிரீன் கொண்டா. ஆனா இந்த அளவுக்கு உமா இதே எனக்கு சொல்லவே நான் சொன்னேன், sun is kissing,
Sun kissed, அதான் முக்கியம்.
sun kissed, hashtag sun kissed. என்ன இளவு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தியே டீர் பார்க் டீர் பார்க்குன்னு எப்படி இருக்கு?
உண்மையான மானு இது மானு.
பேருக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி சும்மா மானை மட்டுமே விட்டுருக்காங்கடா.
இல்லடா பேர்ல மட்டும்தான்
எங்கடா பண்ண மாதிரியே இல்லை.
இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப எப்படி சொல்ற, ரொம்ப மன உளைச்சலா இருக்கு.
வந்ததுக்கு பார்க் வேஸ்ட் ஆயிட்டு.
ஆ
நான் ஒருக்கா கூடி என்ன சொல்றது, விகார போனது இல்லை, ட்ரை பண்ணி பாப்போமா?
விகார போறேன்னு மூஞ்சி விகாரம் ஆகிட்டு எல்லாம் ஒய்யாத.
வா போகிறோம், லைட்டாக குளிச்சுட்டு அங்கே அதில் இருக்கு நன்னீர் தண்ணியும் இருக்குது, அங்கேயும் போய் குளிச்சுட்டு. எவ்வளோ பிரச்சனை வந்தால் ஒருத்தனுக்கு இவ்வளோ சம்பவம் நடக்கும். காலையில் வந்தோம், பத்து மணிக்கு இங்கே லேண்ட் ஆனோம். பத்து மணிக்கு வந்தோடனே அவன் சொல்லிட்டான் மூணு மணிக்கு தான் அவங்களோட ரிலேட்டிவோட வீட்டுக்கு போகணுன்ட்டு. சரி அது வரைக்கும் என்ன செய்வோம், பார்க்குக்கு போகணுன்னு போனோம். பார்க்குக்கு போனால் அது வெறும் பார்க்கு. அது அதுக்கப்புறமா இங்கே சரி செம்ம வெயிலாக இருக்குது, பீச்சில் போய் நீந்திட்டு அதுக்கப்புறமா சும்மா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேயாச்சும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போகலான்னு பார்த்தோம். இங்கே வந்தால் ரெட் ஃப்ளாக் போட்டு இங்கே குளிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டானுங்க. ஆ வெறுப்பாக இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸில் வச்சு சாவடிக்குது. இருந்தாலும் வந்ததுக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஆச்சு எடுத்துகிட்டு போகலாம், நல்லா இருக்கும்.
நிமிடம் நழுவி தொலையுதே, நிலவு மடியில் தவழுதே.
மழையில் மலர்கள் பொழியுதே, பிழையும் சரியில் முடியுதே.